எல்லாருக்கும் வணக்கம் எல்லா மீடியா உறவினருக்கும் மேடையில் ஜா ஜாம்பவான்களுக்கும் அண்ட் எவ்ரிபடி ப்ரெசன்ட் ஹியர் மிகப்பெரிய வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி ஐ அம் வெரி ஹாப்பி டுடே ஃபீலிங் வெரி கண்டென்ட் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா எல்லார் லைஃப்லையுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும் ப்ரொஃபெஷனலாக ஒரு தேடல் இருக்கும் சம்டைம்ஸ் பர்சனல் லைஃப் டேக் ஆகும் சம்டைம்ஸ் ப்ரொஃபஷனல் லைஃப் டேக் ஆகும் அது மாறி மாறி போயிட்டுருக்கோம் சீசன்ஸ் மாதிரி தான் அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமாக கொடுப்போம் எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம் அண்ட் தென் டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் யூ டர்ன் திரும்பி வந்து ஆரம்பித்த இடத்துல வந்து கூட நிற்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க என்னோட வாழ்க்கையும் அப்படிதான் ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா என்னோட ரெண்டு படம் வந்து இன்னைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ் தண்டுபாளையம் அண்ட் ஹரா அது இல்லாமல் இன்னைக்கு பிதா லான்ச்சில் நான் இங்கே போது உங்கள் முன்னாடி திரும்பவும் ஒரு ஆரம்பம் இன்னொரு படம் அப்படின்னும் போது இட் இஸ் சம்திங் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இதை நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா பெருமைக்காக இல்லை பொறுமைக்காக எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் ஒரு எக்ஸாம்ல தோல்வி லைஃப்பில் வந்து ஒரு காதல் தோல்வி அடைஞ்சா சூயசைட் கொலை எவ்வளோ விஷயங்கள் இருக்கு தற்கொலை கொலை so மெனி திங்ஸ் நெகட்டிவ் பட் அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்குது அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்குது லைஃப்பில் அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை எதிர்பார்க்க தேவையில்லை ஜஸ்ட் கீப் கோயிங் விடாமுயற்சி விடாமல் போயிட்டே இருங்க தினமும் எழுந்திரிங்க உங்கள் வேலையை செய்யுங்க நல்லதே செய்யுங்க கண்டிப்பாக வந்து தெர் இஸ் அ லைட் அட் தி என் ஆஃப் த டேனல் அதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன் இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்ல வந்து சரண் சார் ஹாவ் அ பர்சனல் கனெக்ஷன் அவரு அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணா மேடம் இவங்கெல்லாம் வருவாங்க அப்புறம் ஷோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க பெரிய வெற்றிங்க கார்த்திக் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கூப்பிட்டதே அக்கான்னு தான் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு என்கிட்ட இந்த மாதிரி வந்து நான் கதை கேட்க மாட்டேன் நான் அது நிறைய மேடையில சொல்லியிருக்கேன் எதுக்கு அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணோம் எனக்கு ஏன் கதை பாத்திரம் என்ன நான் என்ன பண்றேன் எத்தனை நாள் எப்போ டேட்டு அவ்வளவுதான் அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு தான் இதாக வந்தது ஐ ரியலி லைக் சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் ப்ராஸ்திக் மேக்கப் பத்தி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும் பிகாஸ் ஐவ் ஆல்சோ ஸ்டடிட் இட் அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணும் நம்மளால முடிஞ்சது ஒன்று ட்ரையல் பண்ணோம் அப்படிலாம் நினைப்போம் திஸ் இஸ் மை செகண்ட் ஃபிலிம் வித் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அதில் வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது எனக்கு பெருசாக தெரியல நான் பாட்டுக்கு போயிட்ட செட்டுக்கு போயிட்டு பீட்சாலாம் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடவே இட் டுக் அ லாங் டைம் அண்ட் நிறைய விஷயங்கள் சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும் ஐ ஐ என்ஜாய்ட் என்ஜாய்ட் இட் இட் அண்ட் யூ ரைட் ஷீ ஷீ த த ஃபார் ஜாப் ரஷ்யா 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 டிட் எக்ஸலன்ட் ஜாப் ரொம்ப பொறுமையா ரொம்ப ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது ஒரு இடத்துல உட்கார்றது ரொம்ப கஷ்டம் ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு இருப்பேன் பட் என்னால உட்கார முடியாது பட் அவ்வளோ அழகா வந்து அவங்க அத பண்ணி முடிச்சாங்க அண்ட் ஆஃப்டர் தட் ஆல்சோ நாங்க வி த ஹோல் இது எனக்கு செம்ம பசி என்ன நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னே ஸோ லஞ்சே சாப்பிடல ஆனா மதி வந்து தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும் வந்து வந்து அப்படி நிஜமா இருந்துச்சு நமக்கு இமேஜினரி வரும் அதுல இந்த படத்தோட தரம் தெரிஞ்சது கேமராமேனோட டேலண்ட் தெரிஞ்சது அண்ட் கார்த்திகோட விஷுவல் தெரிஞ்சது அண்ட் ஆஃப்கோர்ஸ் பாலா அண்ட் சதீஷ் வெரி நைஸ் ப்ரொடியூசர்ஸ் அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்டில் இருக்கிற சிட்காம் ஃபிலிம்ஸ் சிட்காமில் வந்து அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க அதை சுற்றி மக்கள் உட்காந்துருப்பாங்க அப்படியே அப்படி திருப்பி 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 எடுப்பாங்க பட் ஒரே ஸ்டேஜில் அவ்வளோ செட் இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க அண்ட் மதி மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது பட் நான் ஆக்டராக தான் சந்தித்தேன்

அண்ட் எஸ் ஸோ லவ்லி டு பீ ஹியர் அண்ட் ரொம்ப ஹாப்பி அண்டு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ